வாஸ்து குறைபாடு இருக்கிற வீடுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது?
வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகளை கண்டுபிடிக்கிறதுன்றது வந்து நான் 1000 வீடியோ பார்த்தேன், வாஸ்து சம்பரம் யூடியூப்பில் பார்த்தேன், நானே வந்து பண்ணுறதுன்றது எப்படி பார்த்தாலும் கஷ்டம்.
ம். ஓகே.
அதுக்கு உண்டான நபரை அழைத்து
ம்.
நேர்மையாக எந்த மெட்டீரியலும் விற்காம கன்சல்டிங் ஃபீஸுன்னு ஒன்று இருக்கும், அது கொடுத்து தான் ஆகணும்.
ஆ. ம்.
அவரை வர வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆளோ உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி, அதாவது உங்கள் மைண்டுக்கு செட் ஆகுற மாதிரி வர வச்சு பார்த்து கன்சல்டிங் பிரகாரம் என்ன சொல்கிறாங்களோ அது கரெக்டான ஒரு வாஸ்து நிபுணர் என்னன்னா இந்த விஷயத்தை சொல்லும் போது அதை செய்யணும்.
ம். ஓகே. ம். ஓகே.
தவறான பாகம் தவறான விஷயத்தை அவர் சுட்டி காட்டுவார்.
ஓகே.
அதை கேட்டுட்டு அதை செய்கிறது உச்சிதம்.
ம்.
இல்லை நான் நீங்கள் போயிட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு செகண்ட் ஒப்பீனியன் தேர்டு ஒப்பீனியன் போயிட்டே இருந்தால் எந்த வேலையும் நடக்காது.
ஆ. ஓகே.
ஆனால் என்னதான் இருந்தாலும் 3 பேர் வந்தாலும் 4 பேர், நான் 10 பேர் போன இடத்தெல்லாம் போயிருக்கிறேன். இப்போ லாஸ்ட்டு 2-3 வீக்ஸ் முன்னாடி ஒரு பெரிய ஹவுஸ் போனேன்.
ம். ஓகே.
அம்மா சமாதியை கட்டினவர் அவர் தான் கட்டினார், எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
அந்த மாதிரி கட்டின பில்டிங் எல்லாமே இருக்குது, எல்லாம் 10 கோடி 8 கோடி மெசைனன் பெரிய இது.
ஓகே. ஓகே.
இப்போ அவரை கூட நான் பேசக்கூட சொல்லுவேன், ப்ரூஃபோட பேசணும்ல.
ம். ம். ஆமா.
இப்போ அவரோட நான் போனதுக்கப்புறம், ஏன்னா ஒரு 10 பேர் வந்துட்டு போயிட்டாங்க, தெரியல அந்த வீடை பார்க்கறதுக்கே ஒரு 10 கிரவுண்டு இல்லை, அதை பார்க்கறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும், அனுபவம் வேணும்.
ஓகே. ம். ஓகே.
ஸ்விமிங் பூல்லேருந்து எல்லாமே இருக்குது, ஆனால் தப்பு தப்பாக இருக்குது.
ஓ! ஓகே.
அப்போது நான் சொல்கிற விஷயத்த அவர் உடனே செய்கிறார்.
ம்.
அடுத்த நிமிஷம் இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு சார், இப்போ ஒன்று ஒன்றா நடந்துட்டுருக்கு சார்.
ம்.
நான் போகிறதுக்கு முன்னாடியே சில விஷயம் சொல்லிவிடுவேன்.